அதிமுக ஆட்சி இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல பிடிக்குமா பிடிக்காதா சார்?
யாருக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு கேட்குறீங்க.
ஆட்சி பிடிக்குமா பிடிக்காதா?
ஆட்சியே பிடிக்குமா பிடிக்காதான்னு
ஆட்சி ஆட்சி பிடிக்கவே பிடிக்காது. போதுமா? ரெண்டாயிரத்தி பதினாறில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயலலிதா ஆட்சி பண்ணி, இந்த கேள்வி நீங்கள் ஜெயலலிதாட்ட போய் கேட்க முடியுமா? கேட்கவே மாட்டீங்களே, பயப்படுவீங்க பத்திரிகையாளர்களை. நீங்கள்
கொடுத்தாங்கன்னா கேட்போம் சார்.
ஆமாம், ப்ரெஸ் மீட்டை கொடுத்தா நீங்கள் போய் கேளுங்க, ப்ரெஸ் மீட்டு கொடுங்கன்னு கேளுங்க. என்ன உங்களை இவ்வளோ பேர் இவ்வளோ பேர் நிற்க வச்சேனே, நீங்கள் கேளுங்க பார்ப்போம். ப்ரெஸ் மீட்டு கொடுங்க கொடுக்குற உங்களுக்கு தைரியம் இருக்குமா? தை எல்லாம் உங்கள் முதலாளிகள் சொன்னால் நீங்கள் போவீங்க, இல்லாட்டி போக மாட்டீங்க அந்த பக்கமே.
சார் பேசுற மாதிரி மக்கள் ஒரு முதலமைச்சருக்கு போட்டாங்கன்னா அந்த முதல்வர் கேள்வி கேட்போம் சார்.
அப்போ இப்போ அதாவது நான் என்ன சொல்கிறேன், போடட்டும், ஓட்டு போட்டு ஜெயிக்கட்டும், யார் வராங்களோ அப்போ நீங்கள் கேளுங்க. அதுக்கு முன்னாடி நீங்களாம் பேசிக்கிட்டு தான் ஓட்டுக்கு போட்டு ஜெயிச்சதுக்கப்புறம் நான் கேட்போம்னா அப்போ வந்து கேளுங்க உங்கள் வீரத்தை. நீங்கள் அப்போ எந்த பத்திரிக்கை? நீங்கள் எந்த பத்திரிக்கை?
பத்திரிகை சார், ஜேர்னலிஸ்ட் அவ்வளோதான் சார்.
ஜேர்னலிஸ்ட் தானே, நியூஸ் செவன் தானே? நீங்கள் நியூஸ் செவனில் இருக்கீங்களா? நான் அப்போ பார்ப்போம். அன்னைக்கு வந்து நீ கேட்குற அன்னைக்கு பார்ப்போம். இல்லை வேறு பத்திரிக்கை சம்பளம் கூட கொடுத்தா வேறு பத்திரிக்கைக்கு போகிறீங்களா அன்னைக்கு பார்ப்போம். நான் என்ன சொல்கிறேன் புரியுதா? இப்போ ஐயாயிரமோ ஒரு உதாரணத்துக்கு ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபா ஒரு ப ஒரு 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 டிவியில் கொடுக்குறாங்க. இன்னும் டிவியில் பத்தாயிரம் ரூபா கொடுத்தா மறந்து மாறாமல் இருப்பாங்க. அவங்க குடும்ப சூழ்நிலை இதெல்லாமே நம்ம சொல்கிறது. நீங்கள் நியூஸ் செவன் எனக்கு எதிரான
இல்ல யாருக்கும் எதிரான கிடையாது சார்.
சார்.
இல்ல சார், மக்கள்கிட்ட கேளுங்க, யாருக்கும் எதிரானவங்க கிடையாது சார்.
நீங்கள் we PV மினர்ஸ் தானே? விவி மினர்ஸ் நம்ம வைகுந்தராஜன் அதெல்லாம் சொல்லாதீங்க.
இல்ல மக்கள்கிட்ட கேளுங்க சார், யாருக்கு எதிரான கிடையாது சார்.
நீங்கள் ஜெயலலிதாவுக்கு ஜெயலலிதாவுக்கு ஜால்ரா அடிக்கிறீங்கன்னு பார்த்து டிவி இருக்குது, ஆளுங்கட்சி டிவியும் சரி, அவங்கள பய பயப்படுறாங்க.
நீங்க மக்கள் கருத்து கேளுங்க. தள்ளுப்பா தள்ளுப்பா தள்ளுப்பா.
அதாவது ஜெயலலிதா என்னென்ன பத்திரிகை, போலீஸு அண்டு மினிஸ்டர் மினிஸ்டர் என்னென்னா அவர் இப்படியே இருக்கார். ஓபிஎஸ் ஓபிஎஸ்ஸை பற்றி எல்லாரும் பயப்படணும்.
சரி சார், ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் அதிமுக மாற்றா எந்த கட்சி ஆட்சி?
பத்திரிக்கை நீங்கள் நீங்கள் மாற்றி மாற்றி நீங்கள் என்ன விவாதம் அடிக்கடி பார்ப்பீங்களா? நான் பேசும்போது நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்து சார் விடுங்க சார்னா நான் உள் உள்ளதை சொல்லுகிறேன். இதெல்லாம் பிரச்சனைகள்ங்கிற சொல்கிறேன். சரி இப்போ நீங்கள் கேளுங்க.
ரெண்டாயிரத்தி பதினாறுல அதிமுக மாற்றா எந்த கூட்டணியில எந்த கட்சி ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
அது எனக்கு எப்படி தெரியும்? நான் ஜோசியமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான் சொல்கிறதுக்கு.
பல்வேறு கூட்டணிகள், அதாவது மக்கள் நல கூட்டணியில இருந்து வந்து நேரடியாக பேசினாங்க. ஆனா அவங்க கிட்ட இருந்து துணை முதல்வர் இல்ல துணை முதல்வர் அந்த பதவி ஏதாவது வந்து கோரிக்கை இது வச்ச வலியுறுத்தினாங்களா?
சரி எல்லாருமே பேசியிருக்கு. சரி எல்லாம் சரி பேசுனதை நான் எப்படி சார் சொல்ல முடியும்?
இல்ல வலியுறுத்தினாங்களா அப்படின்றது
இல்லை வா வா பேசுனா எப்படி சொல்ல முடியும்? அதான் ரகசியம். நான் என்ன சொல்கிறேன், இப்போ யார் என்ன பேசுகிறான்னு எனக்கு தெரியாது. டயம் இருக்குல்ல, எதுக்கா நீங்களே சேர்ப்பீங்க, அப்புறம் நீங்களே பிரித்து விட்ருக்கா போராடுவீங்க. நேரம் இருக்குது. நேரம் வரும்போது நான் கூட்டணி பற்றி நிச்சயமாக உங்களை எல்லாம் கலந்து நான் சொல்லாமல் இருக்க மாட்டேன். எனக்கு என்ன ஒரு மீட்டிங் இருக்குது, செயற்குழு பொதுக்குழு இருக்குது, மாநாடு இருக்குது, எல்லாம் இருக்குல்ல. மூணு முடிஞ்சாதான் என்னால் சொல்ல முடியும்.
ஐயா, சார்
இல்ல கூட்டணி
தேசிய ஜனநாயக தேசிய ஜனநாயக கூட்டணியில நீங்க தொடர்ச்சியா இருக்கிறதா பாஜக சொல்லிட்டு இருக்காங்க.
தேசிய கூட்டணியில இன்னும்
அவை சரி, நான் கூட எல்லா கட்சியும் சொல்ல, கலைஞர் கூட என்ன சொன்னார், எல்லாருமே என்ன நான் இருக்க இருக்கேன்னு தான் சொல்லுவாங்க.
நீங்க இருக்கீங்களா இல்லையா?
சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், ஏன் நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கிறது? இப்போ சொல்கிறவங்க சொல்கிறேன்,
இல்ல சார், இருக்கீங்களா இருக்கீங்களா
அப்ப உங்க கூட்டணியில நீங்க இல்லைன்ற மாதிரி எடுத்துக்கலாமா ஐயா?
எதுக்கு நீங்கள் எப்படினாலும் எடுத்துக்கங்க. உங்கள் உங்கள் பிரியம் தானே, என் பிரியம் எதுக்கு? நீங்கள் தானே கேட்குறீங்க. நான் ஏதாவது பதில் பேசணும். நீங்கள் இப்போ இப்போ வந்து ரத்தம் தான் கொடுக்க வந்தேன். எங்கேயா ஃபுல்லாக அதாவது நீங்கள் கூட்டணியை பற்றி தான் பேசுகிறீங்க. ரத்தம் இவ்வளோ பேர் வந்திருக்காங்களே, அந்த ரத்தம் கொடுக்க நல்ல விஷயம். அதை பற்றி யாராவது பேசுறீங்க தள்ளுங்க, தெரியலங்கிறாரு.
சார்? யாரு சார்?
ஆக ரத்தம் எங்கேயா நீங்கள் பிளாட்ஃபார்ம் முதல்ல இருக்கான்னு பாருங்கள். தமிழ்நாட்டில் எங்கேயுமே இல்லை. அப்போ அவ்வளோ தூரத்துக்கு ஆக்குப்பைடு. அவ்வளோ தூரத்துக்கு ஏன் ஆக்குப்பைடு பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி இந்த மோசமான ஒரு அரசாங்கம் தானே நடக்குது. அதை நீங்கள் போடணும். மோசமான ஒரு அரசாங்கம் நடக்குது. இல்லாட்டி எல்லாம் எங்கே பார்த்தா தூசு துப்பட்டா, எங்கே பார்த்தாலும் காரு. நீங்கள் இவ்வளோ நேரம் வந்துட்டு எவ்வளோ நேரம் சுற்றிட்டு இங்கே வந்திருக்குன்னு நீங்கள் உங்களுக்கே தெரியும். கார் அவ்வளோ தூரம் சுலப போகுது. எங்கே பார்த்து டிராஃபிக் ஜாம் ஆகுது, எங்கே பார்த்தாலும் இதை பணம் விட்ட பாடு. இவங்க இவங்க என்ன ரோடை சரி பண்ணுறதுக்கு ஆறு ஆறு வருஷத்துல எனக்கு கமிஷன் அடிக்கிறதா, இதை தான் பார்ப்பாங்க. வாட்ஸ்அப்பில் நான் கடலையும் மேய்ப்பேன் கலைஞர் சொல்கிறார், கட்டுமரமாக தூக்கி விடுன்னு. அது கீழே ஜெயலலிதா போடுறத போட்டு வாட்ஸ்அப்பில் என்ன சொல்கிறாங்க, கட்டுமரம் பண்ணி அதில் ஸ்டிக்கர் ஒட்டுன்னு போடுறாங்க. என்ன எவ்வளோ கேவலமாக இருங்க. ஒரு முதலமைச்சர் கிடைச்ச மரியாதையை பாருங்கள், ரெண்டு முதலமைச்சர் கிடைச்ச மரியாதையை பாருங்க.
சார்,
சார், இப்ப ஜல்லிக்கட்டு
சார் உங்களை முதல் சார் உங்களை
பல்வேறு கூட்டணி, அதாவது பல்வேறு அரசியல் கட்சியிலேருந்து கூட்டணிக்கு அழைப்பு விடுத்தாங்க.
விவகாரத்துல
இந்த அழைப்பு தொடர்பா தேமுதிக தொண்டர்களின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களோட மனநிலை எந்த மாதிரி சார் இருக்கு, அதை பத்தி ஏதாவது பேச முடியுமா?
சார் ஏன் நீங்களாக எழுதிக்கிங்க மனநிலை, நீங்களாக எழுதிக்கிறதா? என் தொண்டர்கள் பிடிச்சனா என் தொண்டர் நான் என்ன சொல்கிறாங்களா நீ பார்த்தீங்கல்ல, அதான் நான் யாருக்கும் எதுவும் சொல்ல மாட்டேன். நீங்கள் எப்படிமா கேள்வி கேளுங்க, என் வாயிலேருந்து நீங்கள் பதிலாக வாங்கலாங்கிறக்க சுற்றி சுற்றியா ஆ நீங்கள் சொல்லுங்கள், எதுனாலும் சொல்லுங்கள்.
சார் உங்களை முதலமைச்சர் வேட்பாளரா போட்டா நீங்க
முதலமைச்சர், கலை கவர்னர் கூட சொல்லுங்கள், கலெக்டர் எதுனாலும் சொல்லுங்கள், பிரதம மந்திரி ஆக எதுனாலும் சொல்லுங்கள். ஆனால் என்கிட்ட பதிலாக வாங்க முடியாது. நான் மூணு மீட்டிங் முடியும் கட்சி தொண்டர்லாம் பேசிட்டு தான் நான் இதை பற்றி சொல்லுவேன்.
கண்டிப்பா
அது வரைக்கும் நீங்கள் என்ன யார், நான் தான் சொல்லுவேன், பிரதம மந்திரி பாரத பிரதமர்னு சொன்னாலும் அதை பற்றி அப்படியே சொல்லி சிரிச்சுக்கிட்டே வேறு என்ன பண்ணுறது, சிரிச்சு தான் தலையிட்ட முடியும்.
சார் ஜல்லிக்கட்டு
சொல்லுங்கள்
ஜல்லி ஜல்லிக்கட்டு
விவகாரத்துல இப்ப நீங்க போராட்டம் அறிவிச்சிருக்கீங்க. அதே சமயத்துல திமுக வந்து அந்த போராட்டத்தை வந்து இப்ப கை இது பண்ணிட்டு வாபஸ் வாங்கிட்டாங்க. இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார். ஏன்
ஜல்லிக்கட்டு விவகாரத்துல தமிழக அரசு இன்னும் எந்த மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கணும்
சார் ஜல்லிக்கட்டை பற்றி என்ன மாதிரி நடவடிக்கைன்னா, அதான் அவன் தான் அவன் பொன்ராஜ் சொன்னார்னா நான் படித்தேன். பொன்னார் சொல்லிட்டாரு எப்படி ஜவடேகர் கொடுத்துருவாருங்கிறாங்களே, இதுக்கு மேலே என்ன? நான் என்ன கேட்குறேன், இதற்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ண, தமிழர் முப்பத்தேழு எம்பி இருக்காங்களே என்ன பண்ணாங்க தமிழரசு? முப்பத்தேழு எம்பி வச்சு அவங்க என்ன பண்ணாங்க அதெல்லாம் கேட்கணும்ல. முப்பத்தேழு எம்பி இருந்தாங்க அதெல்லாம் கேட்கணும்ல. ஏன் அவங்கெல்லாம் போராட்டம் பண்ண அவசர சட்டம் பிறவிங்க? இப்போ தூக்க என்ன நிர்பயா கொலை வழக்கில் எப்படி சிறுவர்களுக்கு கொடுத்த மாதிரி நீங்கள் ஒரு அவசர சட்டம் பிறவிங்கன்னு சொல்கிறாங்க. முப்பத்தேழு எம்பி ஐம்பது எம்பி இருக்காங்க சார் அவங்கள்ட்ட. முப்பத்தேழு பேர் இவங்க ஜெயிச்சிருக்காங்க. அது என்னது ராஜ்யசபையெல்லாம் சேர்த்து எவ்வளோ பேர் இருக்காங்க? ஐம்பது பேர் இருக்காங்க. நாற்பத்தொம்போது ஒரு ஐம்பதோ சுமார். அம்மா நீங்கள் எத்தனை பேர் போட்டுங்க? ஏன்னா நான் ரொம்ப டீப்பாக பார்க்குறேன் நார்த்து, நீ கேட்குறனால சொல்கிறேன்.
சார்.
சார்? இப்ப ஆட்சியில சம பங்கு அளிப்போம் அப்படின்ட்டு திமுக சொல்லும்
இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா
நான் தான் எது எதுனாலும் பாரத பிரதமர் இதுக்கு மேலே என்ன ஆட்சியில் சம்பவம் ஆட்சியன்ட்ட கொடுத்தாலும் சரின்னு தான் சொல்ல போகிறேன்.
பட்சத்துல
சார்
உங்கள்கிட்ட நான் பொய்யா சொல்லுவேன்? நான் தான் சொல்லிட்டேன்.
கண்டிப்பா சார்,
நான் மூணு மீட்டிங் முடியாமல் நான் எதையும் சொல்ல மாட்டேன்.
சார் இல்ல, நீங்க பொதுவா வந்து இந்த மாதிரி மறைமுகமா கூட்டணி பேரத்தை பேசி உங்களுடைய
கண்டிப்பா சார்.
இல்லை நீ நீங்களா எழுதுறதானே நானா சொல்கிறேன், நானா சொல்கிறேன். நீங்கள் எழுதுறதானே மறைமுகமாக. சரி உங்கள் மாச யாத்திரை நீங்கள் தான் எழுதுறீங்க, எழுதிட்டு போங்க. எனக்கு என்ன, அதுக்கு ஏதாவது மறுப்பு தெரிவிச்சேன் நான் ஒன்றும் சொல்ல. நீங்களா எழுதுறீங்க.
சரி, இப்ப தமிழகத்தில் கூட பெரும்பாலான கட்சிகளை
நீங்கள் இவ்வளோ பேர் இவ்வளோ பேர் எதுக்கு இருக்கு? அவங்கவுங்க பத்திரிக்கை, அவங்கவுங்க டிவி, ஏதோ ஒன்று பிரைட்டாக வரணுங்கிறது தானே சொல்லிட்டு போங்க.
சார், தமிழகத்தில் உள்ள பெரும்பாலான கட்சிகள் தேமுதிக விரும்புகிறாங்க. இப்ப இப்ப உங்க கட்சி வளர்ந்துருக்குதா நீங்க நினைக்கிறீங்களா?
ம் நான் தெரியாமல் இருக்கிறேன். இதே கேள்வி உங்ககிட்ட கேட்டா இல்லை, வளர்ந்துருச்சா வளரலையா அது சொல்லுங்க.
இல்ல கட்சி தான் கட்சி இல்ல எங்க
இப்போ நீங்கள் நீங்கள் ரத்த தானம் முகாம் போனோம். ரத்த தானம் எங்கே அரசாங்க ஆஸ்பத்திரி ஏதாவது கொடுத்துருக்காங்களா? கொடுக்கல. தலை தலை பண்ணிட்டாங்க. என்ன யாருப்பா
செல்போன் கொஞ்சம் ஏய் தள்ளுப்பா.
செல்பான்லாம் யாருக்கு தலை தண்ணி
ரமேஷ்
ஏய் யார் செல்போன் எடுக்கிறது?
அவங்க சொல்கிறாங்கல்ல எல்லாரும் மீடியாவுக்கு மறைக்க தள்ளுங்க.
வீடியோ மீடியா மறைக்கிறான் பாரு.
சார் சார் இந்த நாடாளுமன்ற தேர்தலை போல சட்டமன்ற தேர்தலும் கூட்டணி குறித்து இழுபறி நீடிக்குமா? தேமுதிக நிலைப்பாடு எப்படி இருக்கும் சார்?
சார் என்னுடைய நிலைப்பாடுன்னா முதலே சொல்லிட்டேன். மூணு மீட்டிங் முடிச்சு தான் அதையும் சொல்ல. மாநாடு இருக்குது, செயற்குழு பொதுக்குழு இருக்குது, அப்புறம் மீட்டிங் இருக்குது. இதெல்லாம் முடிச்சு தான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டேன். அது வரைக்கும் என்ன வேணாலும் நீங்கள் எப்படியுமா உங்கள் பத்திரிக்கை உங்கள் டிவிக்கு தகுந்த மாதிரி எதாவது வேணாலும் சொல்லிக்கின்ட்டேன்.
கண்டிப்பா சார்.
இதுக்கு மேலே என்ன என்ன பண்ண சொல்கிறீங்க சொல்லுங்கள்.
இன்னொரு ஒரே ஒரு கொஸ்டின். அதாவது தேசிய ஜனநாயக இல்ல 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 தேசிய ஜனநாயக கூட்டணியில ஆஹ், அதாவது தேமுதிகவும் பா பாமகவும் வந்து கூட்டணியில இருக்கிறாங்க.
பத்து கொஸ்டின் கூட கேளுங்க. உங்களை நான் தான் நான் அனுப்ப சொல்கிறேன்.
ஆனா இந்த நிலையில நேற்று பாமக வந்து பாஜக வந்து எங்களோட கூட்டணி வச்சா நாங்க துணை முதல்வர் பதவி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களோட கருத்து அதை பத்தி என்னன்றது?
சார் நான் தான் கருத்தே சொல்லலை. எப்படி சொன்னேன்னா மூணு நீங்கள் எப்படி இருந்தாலும் என்றது அவங்க முடியாது. எது கருத்து? அவன் அவங்க அவங்க கருத்து அவங்க சொல்கிறாங்க
சார்.
சார் ஆரம்பத்தில் ரெண்டாயிரத்தி ஆறுல
சார் மக்கள் நல கூட்டணியில உங்களை வந்து சிஎம் கேண்டிடேட்டா அறிவிச்சா இல்ல உங்களை
சார். அவங்க நான் தான் முதலே சொன்னேன், அவங்க கருத்து அவங்க சொல்கிறாங்க.
இல்ல உங்களை முதலமைச்சர் வேட்பாளரா போனா போவீங்களா சார் நீங்க?
அவங்க என்னுடைய க சார் அவங்க அவங்க கருத்து அவங்கவுங்க சொல்கிறாங்க. என்னுடைய கருத்து என்னங்கிறது மூணு மீட்டிங் தான் முடிச்சு தான் சொல்ல முடியுன்றல.
சார் கூட்டணி உண்டா சார்?
சார், இப்ப தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் பணி துவங்கியாச்சா? அது எந்த லெவல்ல இருக்கு?
இல்லை துவங்கலை சார்.
சார் கூட்டணி உண்டா இல்லையா சார்?
சார் அதெல்லாம் எனக்கு தெரியாது சார். மூணு மீட்டிங் முடிஞ்சு தொண்டர்கள் சொல்கிறது தான் நான் சொல்லுவேன்.
ரெண்டாயிரத்தி ஆறுல எலெக்ஷன் சந்திக்கும் போது இருந்த வாக்கு சதவீதம் தொடர்ந்து அதிகரித்து வந்தது.
நீங்களாக குறைச்சிருந்தா நான் சொல்கிறேன்.
ஆனா இல்ல
நீங்களா அஞ்சு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் மட்டும் அதுக்கு நான் பொறுப்பு. நான் என்னைக்கு மறுப்பு கொடுத்தேன். நீங்கள் என்னம்மா சொல்லிட்டு போங்கன்னு தான் நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். எத்தனை பர்சன்டேஜ்னு உங்களுக்கு தெரியும். ஏன் இத்தனை பேர் கூட்டுறீங்க? என்ன எனக்கு குறைஞ்சிருச்சுன்னா எதுக்காக இத்தனை பேர் இவ்வளோ பேர் எதுக்காக நான் குறைஞ்சிருச்சுன்னா எதுக்காக இத்தனை பேர் ரத்தம் கொடுக்குறாங்க? அதெல்லாம் நான் பார்க்கணும்ல
இப்ப தொண்டர்கள் வந்து தனித்து போட்டியிடலாம் அப்படின்ற முடிவை எடுத்தாங்கன்னா நீங்க தனித்து போட்டியிட விருப்பப்படுவீங்களா சார்?
சார் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறமா தமிழகம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க
சார்? எப்படி இருந்தாலும் நீங்கள் எப்படியாவது என்கிட்ட வாங்கன்னா முடியாது. அது அது நான் தான் சொல்லுவேன்.
சார்? ரெண்
மூணு மீட்டிங் முடிஞ்சு தான் சொல்லுவேன். நீங்கள் ரெண்டாயிரத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி பதினாறில் தனித்து போட கூட்டணி இருந்தால் இதெல்லாம் எப்படி சொல்கிறது?
சார் தனிப்பட்ட முறையில் திமுக தலைவர் கருணாநிதி அழைப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் தான் முதல்ல சொல்ல எல்லாருக்கும் நன்றின்ட்டேன்ல. இதுக்கு மேலே என்ன வேணும்? அழைச்சி எல்லாருக்கும் நன்றின்ட்டேன்.
இல்ல ரெண்டாயிரத்தி பதினாறுல தமிழகம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இன்னும் குப்பையாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன். இதை விட இன்னும் குப்பையாக இருக்கும். வேறு என்ன வேணும் சொல்லுங்கள்.
இப்ப தேமுதிக